காயங்கள் இல்லாத இடமே இல்லை. மனித உரிமை மீறல் டு the core. ஒன்று ஒன்லேயே 5 அப்ராக்சிமேட்டா கணக்கு போட்டால் கூட 5 5 25 பிளஸ் இது 5 30, அப்போ 44 பிளஸ் 74 மினிமம் ஸ்ட்ரைக்ஸ். அத்தனை முறை அடிக்கப்பட்டிருக்கிறார்.
உங்கள் பாரம்பரிய பண்டங்களை ஆலடி பட்டியானுடன் சுவையுங்கள். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் 60க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
சார், பொதுவாக இது மாதிரி பல்வேறு விதமான லாக்அப் மரணங்களை என்கவுண்டர் டெத்ஸ் நான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்கிறேன், அட்டன் பண்ணியிருக்கிறேன். பட் நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த வார்த்தை இது மாதிரி பார்த்ததில்லை. அப்ரேஷன், கன்டியூஷன் இரண்டுமே கடினமான வெயிட் உள்ள பொருள்களை, பிளண்ட் ஃபோர்ஸ் சிம்பிளா சொல்ல போனா. இன்னொன்னு கன்டியூஷன், ரத்த கட்டு, இரண்டு தான் எல்லாத்துலயும் இருக்கு. பட் அப்ரேஷன்ற காயம் தான் நமக்கு மருத்துவ ரீதியாக அடிபட்டு எவ்வளவு நேரம் அவர் உயிரோட இருந்தார் என்பதை கண்டுபிடிக்கக்கூடிய உதவக்கூடிய ஒரு முக்கியமான கருவி இந்த காயம் தான். இப்ப இதில் தெளிவா எழுதியிருக்காரு, abrasion with dark red scab, 12 இருந்து 24 மணி நேரத்துக்குள் ஏற்பட்ட காயம். இதுதான் சார் பெட்ரல் எமினன்ஸ். இந்த பகுதி அது கரெக்டாக அந்த நீட்டிட்டு இருக்கிற பகுதி, எல்லாரும் தலையை தொட்டு பார்த்தா தெரியும். இந்த ஏரியாவில் ஒரு கண்டு பேல்னசுடைய அளவே 1.5 சென்டிமீட்டர் இவ்வளோ. இந்த ஏரியா ஃபுல்லா மல்டிபிள் லீனியர் பேரலல் எவ்வளோ சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர் இருந்து 28 சென்டிமீட்டர் வரைக்கும் லெங்த் உள்ள காயங்கள். இப்படி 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 இப்படின்னு பல்வேறு விதமான ஓவர்லாப்பிங். அப்ப அங்க ஒரு தடவை அடிக்கப்படவில்லை, பல்வேறு முறைகள் அடிக்கப்பட்டிருக்கின்றன. இதுக்கப்புறம் தான் சார் காயங்கள் மாறுகிறது. இங்கேயும் பல முறை அடிபட்டிருக்கு, இங்கேயும் பல முறை அடிபட்டிருக்கு, அதே மாதிரி காயங்கள். இதை நான் உள்ள கட் பண்ணி கூராய்வு செய்து பார்த்த பொழுது இந்த அனைத்து காயங்களிலும் உள்ளுக்குள் இருக்கும் அனைத்து தசைகளிலும் இரத்த கசிவு காணப்பட்டது. முதல் அந்த 12 காயம்தான் சிறப்பு. இப்ப நம்ம அதுக்கு அடுத்து படிச்ச எல்லாமே உள் ரத்த கசிவோட இருக்குது. அதுதான் காஸ் ஆஃப் டெத்துக்கு கியூமுலேட்டிவ் எஃபெக்ட் கொடுக்க போகுது. இப்ப இது 43 முடிஞ்சிச்சு. இப்ப 44 பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப நொந்துருவீங்க. நோட்டுன்னு போட்டு தெளிவா இருக்காரு. Inner aspect of right arm, அறுத்து வெளியே காயம் தெரியல, அறுத்து பார்த்தா உள்ள கன்டியூஷன் இருக்கு. வலது முட்டில வெளியே தெரியல, ஆனா அறுத்து பார்த்தா உள்ள கசிவு இருக்கு. 43 வெளியே தெரிஞ்சு உள்ள அறுத்து பார்த்தா உள்ள ரத்த கசிவு. 44 வெளியே தெரியல, ஆனா உள்ள அறுத்து பார்த்தா 6 காயம் உள்ள இருக்குது. ஒன்னு ஒன்லயே 5 அப்ராக்சிமேட்டா கணக்கு போட்டா கூட 5 5 25 பிளஸ் இது 5 30, அப்ப 44 பிளஸ் 74 மினிமம் ஸ்ட்ரைக்ஸ். அத்தனை முறை அடிக்கப்பட்டிருக்கிறார்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு 20 ஆண்டு காலமாக பிரேத பரிசோதனையில் அனுபவம் மிக்க மருத்துவர் டிக்கால் வரதராஜுலு அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட தான் நிறைய விஷயங்கள் பேசுறதா இருக்கும். குறிப்பாக திருபுவனம் இளைஞர் அஜித்குமார் மரணம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு செய்தி. காவலர்களால் மிக கொடூரமாக தாக்குதலுக்கு ஆட்பட்டு அவருடைய உயிர் பிரிந்திருக்கு. இந்த சூழலில் அவருடைய அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையை ஒட்டி பல்வேறு விஷயங்கள் பேசப்படுது. அதுல உண்மையாகவே நிகழ்ந்தது என்ன அப்படின்னு அதுல டீகோட் பண்றதா இருக்கும். உண்மையிலேயே அதுல என்னெல்லாம் தெரிய வந்திருக்கு, எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான தாக்குதலால் அவருடைய உயிர் பிரிந்திருக்கு, இதை பத்தி தான் பேசுறதா இருக்கும். பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், முதல்ல உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி. ஆனா ஒரு துக்கமான ஒரு நிகழ்வா இருக்கு இது. ஏன்னா இது வரைக்கும் நிகழ்ந்த இது போன்ற ஒரு லாக்அப் இந்த கஸ்டோடியல் டெத்தில் இவ்வளவு ஒரு ப்ரூட்டலான அட்டாக் இருந்ததில்லை அப்படின்லாம் பேசுறாங்க. முதல்ல இந்த செய்தி, இந்த பிரேத பரிசோதனை அறிக்கை குறித்து வரக்கூடிய தகவல்களை எல்லாம் பார்க்கும்போது முதல்ல ஒரு மருத்துவராகவே உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
சார், பொதுவாக இது மாதிரி பல்வேறு விதமான லாக்அப் மரணங்களை என்கவுண்டர் டெத்ஸ் நான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்கிறேன், அட்டன் பண்ணியிருக்கிறேன். பட் நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த வார்த்தை இது மாதிரி பார்த்ததில்லை. இந்த மாதிரி வார்த்தைகளை நாங்கள் பொதுவாக பயன்படுத்த மாட்டோம், ஏன்னா எங்களுக்கு அகெயின்ஸ்ட் எத்திக்ஸ். பட் இந்த கேஸ் என்ன இருக்குன்றதை நம்ம மருத்துவ ரீதியாக ஒரு ஒரு காயத்தையும் தனித்தனியாக அனலைஸ் பண்ணுவோமே, தப்பு இல்லையே, செய்யலாமே.
எஸ். ஆனா நீங்க கேள்விப்பட்ட வரைக்கும் சார், நீங்களே அதுல பாக்குறீங்க உடற்கூறு ஆய்வுல எந்த அளவுக்கெல்லாம் காயம் ஏற்பட்டிருக்கும்னு.
ம் ம்
இப்ப 44 இடங்கள்ல நீதிமன்றமே சொல்லுது உடல்ல எந்த இடத்தையுமே விட்டு வைக்கல அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் எல்லாம் உண்மையாவே ஒரு பதட்டத்தை உண்டு செய்யுது இல்லையா?
இல்லை, இது இந்த காஸ் ஆஃப் டெத்தை நம்ம பேசும்போது உங்களுக்கு இதனுடைய பதில் கிடைத்து விடும்.
ஓகே.
பொதுவாக ஒரு இடத்துல அடிச்சு கொள்றதுன்றது வேற, ஒரு ஷூட்ல செத்து போறதுன்றது வேற. பட் இது பல்வேறு விதமான காயங்கள் ஏற்பட்டு இவையெல்லாம் சேர்ந்து ஒன்றாக இணைந்து தான் அவருடைய மரணத்தை நிகழ்த்திருக்கிறதுன்றது கொஞ்சம் சங்கடமான ஒரு விஷயம்ன்றது நான் மறுக்க இல்லை.
நிச்சயமா சார், இது அவருடைய அந்த பிரேத பரிசோதனை அறிக்கை இருக்கு. இதை நீங்க ஒரு டீகோட் பண்ணீங்கன்னாலும் சரியா இருக்கும் சார். என்னென்ன ஒன்னொன்னும், ஏன்னா இது வந்து மருத்துவ ரீதியில கொடுக்கப்பட்ட அறிக்கையா இருக்கு அப்படின்னா என்னன்றது மக்களுக்கு புரியும் விதத்துல நீங்க சொன்னீங்கன்னா தெளிவா இருக்கும்.
காயங்களுடைய தன்மை நம்ம ஒன்று ஒன்றாக பார்ப்போம் சார். இப்போ காயம் எண் 1, abrasion with red dark red scab. இந்த ஸ்கேப்பை புரிஞ்சுக்கணும் நம்ம. அப்ரேஷன் அதாவது காயங்களை நம்ம தன்மைப்படுத்திடுவோம். அப்ரேஷன் கன்டியூஷன் இரண்டு தான் இதில் எல்லா இடத்துலையும் இருக்கிற காயங்கள். அப்ரேஷன் கன்டியூஷன் இரண்டுமே மழுங்கு தன்மை கொண்ட கடினமான வெயிட் உள்ள பொருள்களை, பிளண்ட் ஃபோர்ஸ், சிம்பிளாக சொல்ல போனால் injuries cause by blunt force. அதில் வந்து 4 இருக்குது: abrasion, contusion, laceration, fracture, dislocation. லேசரேஷனா சிதைந்த காயம், காயம் வெளியே தெரிகிற அளவுக்கு வந்துடுறது. லேசரேஷன் வரவே இல்லை. இதுதான் ஒரு police கஸ்டடியில் வர காயங்கள்ல உடைய தன்மையா இருக்கும். ஃப்ராக்சர் டிஸ்லொகேஷன் வர விட மாட்டாங்க, அந்த மாதிரி எலும்புல அடிக்க மாட்டாங்க,
அதாவது இரத்தக்கட்டு.
எலும்பு உடைதல், ஃப்ராக்சர் டிஸ்லொகேஷன்.
ஓகே.
இப்ப மீதி 2 தான் இருக்கு நம்ம எல்லாமே. அப்ரேஷன் சிராய்ப்பு காயம், இன்னொன்னு கன்டியூஷன் ரத்த கட்டு, இரண்டு தான் எல்லாத்துலயும் இருக்கு.
ம். ஆ.
இது எல்லாமே ஒரே விதமான வெப்பன்ல காஸ் பண்ணக்கூடிய ஒரு காயங்கள் தான். பட் அப்ரேஷன்ற காயம் தான் நமக்கு மருத்துவ ரீதியாக அடிபட்டு எவ்வளவு நேரம் அவர் உயிரோடு இருந்தார் என்பதை கண்டுபிடிக்கக்கூடிய உதவக்கூடிய ஒரு முக்கியமான கருவி இந்த காயம்தான். இப்ப இதில் தெளிவா எழுதியிருக்காரு abrasion with dark red scab. அப்பனா 12லிருந்து 24 மணி நேரத்துக்குள் ஏற்பட்ட காயம் தெளிவா சொல்லிடுறாரு. அதை வச்சுதான் நம்ம இன்டர்பிரிட்டேஷன் பண்ணணும். அப்ப அவர் சொன்ன டைம் கரெக்டாக கோரிலேட் ஆகுங்களா? இப்ப ஓகே, என்ன சொல்லியிருக்காரு? Measuring 1 into 1, 1 into 1 centimetre over the right side of forehead. வலது பக்க நெற்றியின் மேல் இந்த இடத்தில் அந்த காயம் இருந்தது, இந்த ஏரியால இருந்துருச்சு.
எக்ஸாக்டா இந்த ஏரியால. ஓகே.
இப்ப அடுத்த காயத்தை பார்ப்போம். ஒன்னு ஒண்ணு நான் அப்படியே டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போயிடுறேன். அடுத்தது வலது பக்க ஜைகோமேட்டிக் ரீஜியன், ஜைகோமா அப்படின்றது இந்த ரீஜியன் சார்.
இதுதான் ஜைகோமா. இந்த ரீஜன் கண்ணுக்கு கீழேயே இது ஜைகோமேட்டிக் ஆர்ச்னு சொல்லுவோம்.
கண்ணுக்கு ரொம்ப பக்கத்துலயே. ஓகே.
இங்க இருக்குது அந்த காயம், இந்த இடத்துல இருக்குது. அடுத்த காயம் ரெண்டு. மூணாவது காயம் எங்க சொல்றாரு? மிடில் ஆஃப் ரைட் ஐப்ரோ, வலது பக்க புருவத்தில் இருக்கிறது, இங்கு இருக்குது.
ஓகே.
அடுத்து நாலாவது காயம் வந்து இது 1 into 0.5 centimetre over the middle 1/3 of right leg. கொஞ்சம் நெஞ்சு ரெண்டு கண்ணா காலை மேலே வையுங்க. இது வந்து வலது கால், இதில் ஃப்ரண்ட்ல மிடில் 1/3 இந்த இடத்துல இருக்குது. அடுத்தது ஐந்தாவது காயம் over back of left elbow, இடது கை முட்டிக்கு பின்புறம் இங்க. ஓகேங்களா?
Back elbow. Okay.
அடுத்தது லெஃப்ட் ஃபோராம், இடது கை, இதுதான் முன்னங்கை, முன்னங்கைன்றதான் ஃபோராம், இதுல இருக்குது இந்த இடத்துல.
இந்த இடத்துல.
இது சைஸ் என்ன போட்டுக்காரு? 0.5 to 0.5 note over the back of middle 1/3. இந்த பகுதி இது வந்து சாரி, இது ஃப்ரண்ட், இது அவுட்டர் வெளிப்பகுதி, இது இன்னர் உள்பகுதி, இது பேக் பின்பகுதி.
ஓகே.
பின்பகுதியில் நடு பக்கம். இப்போ நீங்க எப்படி பின்னால முட்டிக்கு கீழே இருந்துச்சோ அதே மாதிரி முட்டிக்கு பின்ன இந்த இடத்துல தான் வந்திருக்கு, நடுவில் 1/3 இந்த இடத்துல வந்திருக்குன்னு சொல்றாரு. அதே மாதிரி அப்ரேஷன் தான் over middle 1/3 of left forearm. அது எங்க இருக்குன்னு சொன்னாரா ஒரு பேக் ஆஃப் அங்கேயே தான், அதுக்கு பக்கத்துலேயே இதே இடத்துலயே. இது சின்ன சின்னது சார், இதில் 1.5 0.5னா இவ்வளோ இவ்வளோ பெருசு தான், சின்ன சின்னது தான், அங்கேயே தான் பக்கத்துலேயே.
ஓகே. அது உள்ள ஆன காயங்களா வெளிப்புறமா?
வெளி காயங்கள் தான், வெளி சார் சிரைப்பு காயங்கள்.
வெளிக்காயங்கள். சரி. ஓகே.
சிரைப்பு காயங்கள்லாம் maybe less force, more force ஆனால் உள்ளுக்குள்ள கண்டிஷனுக்கு போயிடும். சிரைப்பு காயங்கிறது லெஸ் ஃபோர்ஸில் மட்டும் ஏற்படணும்னு அவசியம் கிடையாது. நான் செவுத்துல உரசினாலும் ஏற்படும், தரையில போட்டு இழுத்தாலும் ஏற்படும்.
தரையில போட்டு இழுத்துட்டு போனாலும்.
புரியுதுங்களா? இது மாதிரி காயங்கள் அது. இதை நீங்கள் சயின்டிஃபிக்காக வந்து நாங்கள் இவ்வளோ சொல்ல முடியும்.
ம்.
இனிமேல் it's left to the court and investigation officer to find it out how it happened. ஓகேங்களா? அடுத்தது abrasion with doctor scab left forearm முடிச்சு. அடுத்தது எட்டாவது காயம் வந்து over inner aspect of left wrist, inner aspect of இந்த இடத்துல லெஃப்ட் ரிஸ்ட் இந்த இடத்துல வந்துருக்குது.
ஸோ இந்த இடத்துல,
இந்த இடம் இது இன்னர் ஆஸ்பெக்ட், இது அவுட்டர் ஆஸ்பெக்ட், இது ஃப்ரண்ட், இது பேக்கு, உள் பகுதி இந்த இடத்துல இங்கே இருந்திருக்கு கரெக்டாக.
இந்த இடத்துலயும். ஓகே.
அப்புறம் அடுத்தது abrasion with doctor scab on the right parietal eminence. இதுதான் சார் பேரட்டல் எமினன்ஸ். ஸோ இது லெஃப்ட் பேரட்டல் எமினன்ஸ், இது ரைட் பேரட்டல். இந்த பகுதி அது கரெக்டாக அந்த நீட்டிட்டு இருக்கிற பகுதி. எல்லாரும் தலையை தொட்டு பார்த்தா தெரியும்.
மண்டை ஓடுன்னு சொல்றது.
மண்டை ஓடல இப்போ உங்களுக்கு நான் நல்லா காட்ட முடியும், ஏன்னா உங்கள்கிட்ட முடியல.
எஸ் எஸ், நீங்க காமிங்க, பரவாயில்ல.
இதுதான் சார் பேரட்டல் எமினன்ஸ். இது ரெண்டு தான் பேரட்டல் எமினன்ஸ். இது லெஃப்ட் பேரட்டல் எமினன்ஸ், இது ரைட் பேரட்டல் எமினன்ஸ்.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ இது இந்த காய் எங்கே சொல்றாரு அவர் கரெக்டாக on the right parietal eminence. இந்த இடத்துல ஏற்பட்டிருக்குது, இந்த இடத்துல. அடுத்தது செஸ்ட்டுக்கு வந்துட்டார். அடுத்தது over the Back of upper 1/3 of right side of chest, முதுகின் பின்பகுதியில். இதை எப்பவே நாங்கள் எப்படி பிரிப்போம்னா அப்பர் 1/3 மேல் மூன்றின் ஒரு பகுதி, நடு மூன்றின் ஒரு பகுதி, கீழ் மூன்றின் ஒரு பகுதி. இது பேக்ல நடு எங்க இருக்குது, மேல் ஒன்றின் அப்பர் 1/3 மேல் ஒன்றின் மூன்று பகுதி. இந்த ஏரியாவில் ஒரு காயம் சொல்றாரு. இதெல்லாமே சிறப்பு காயம் தான் சார். இன்னும் நம்ம சீரியஸான காயங்களுக்கு போகல. அடுத்தது அதே மாதிரி ரைட் பெரட்டல் எமினன்ஸ், இங்கேயும் ஒரு காயம் சொல்றாரு.
ஓ, முன்னாடி ஆ லெஃப்ட்லேயும் இருக்கு.
லெஃப்ட்லேயும் சொல்றாரு, ரைட்லேயும் சொல்றாரு, லெஃப்ட்லேயும் சொல்றாரு. அப்புறம் லெஃப்ட் டெம்போரல் ரீஜன், இது வந்து முன்மண்டை, இது பொட்டு மண்டைன்னு சொல்லுவோம்.
ஓகே.
டெம்போரல், இதுதான் டெம்போரல் ரீஜன். இங்கேயும் ஒரு காயம் இருக்குன்னு சொல்றாரு. சிறப்பு காயம் தான் அதுவும். இதுக்கப்புறம் தான் சார் காயங்கள் மாறுகிறது. இப்போ இது 10 12 வரைக்கும் ஈஸியாக முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் சிறப்பு காயங்கள். சைஸ் ரொம்ப சின்னது, எவ்வளோ, 3 × 2, 1 × 1, 1 × 0.5, இப்படி இத்தனோண்டு இத்தனோண்டு எல்லாமே. இனிதான் பெரிய காயங்களுக்கு போறார். எப்பவுமே அப்படிதான் லிஸ்ட் விடுவோம் நாங்கள். இப்போ பெரிய காயங்கள் ஒன்றுனா இப்போ 13வது காயம், நம்ம முதவே இந்த காயத்தை பற்றி பேசணும். Horizontally, vertically and obliquely placed multiple linear parallel dark red contusions of varying length ranging from 15 centimeters to 28 centimeters with central paleness measuring 1.5 centimeters. அப்ப இந்த சென்ட்ரல் பேல்னஸ் உடைய அளவே 1.5 சென்டிமீட்டர். இவ்வளோ 1.5 சென்டிமீட்டர்ன்றது இவ்வளோ தூரம் 1.5 சென்டிமீட்டர் சென்ட்ரல் பேல்னஸ். அப்போ வெப்பன் வந்து அதுக்கு இந்தாண்டியும் இருக்கு, இந்தாண்டியும் இருக்கு. அப்போ வெப்பன் வந்து எப்படியும் 2.5 சென்டிமீட்டர்ஸ் திக்னஸ் இருக்கணும். Moreover like lathi or some pipe, something like that. அதை அவர் கொண்டு வந்துடுறாரு. இதுதான் சயின்ஸ்.
ஓகே.
அவர் சொல்லிடுவார், நம்ம தான் புரிஞ்சுக்கணும், கோரிலேட் பண்ணிக்கணும்.
இதை வச்சு கோரிலேட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா? இப்போ அவர் அதையும் சொல்லிடுறாரு. With central paleness of 1 point found overlapping with each other, ஒன்றோடு ஒன்று மேலா இது மேல அது மேல இது மேல அது மேல மாத்தி மாத்தி இருக்குது. Over the back of right shoulder and with right arm, வலது பக்க தோள்பட்டை மற்றும் வலது பக்க ஆர்ம், இந்த ஏரியா ஃபுல்லா மல்டிபிள் லீனியர் பேரலல் எவ்வளோ சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர் இருந்து 28 சென்டிமீட்டர் வரைக்கும் லெங்த் உள்ள காயங்கள். இப்படி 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 இப்படின்னு பல்வேறு விதமான ஓவர்லாப்பிங். அப்ப அங்க ஒரு தடவை அடிக்கப்படவில்லை, பல்வேறு முறைகள் அடிக்கப்பட்டிருக்கின்றன.
இல்லை, இந்த இடத்துல சார் ஆக்சுவலா இந்த இடத்துல நம்ம அந்த வீடியோவே நம்ம பார்த்துருப்போம். அந்த உள்ள இருந்து ஒரு பாத்ரூம் துளையில இருந்து எடுக்கப்பட்ட ஒரு வீடியோல அந்த ஒரு காவலர் அந்த லத்தியை கொண்டு அடிக்கக்கூடிய அந்த காட்சி நம்ம பார்ப்போம். இதே இடத்த தான் நீங்க சொன்ன இதே இடம், அவர் இப்படி உட்கார்ந்துருக்கிற நிலைமையில இங்கேயே அடி விழுகிறத வந்து நம்ம உலகமே பார்த்த ஒரு செய்தியா இருக்கு.
சார் இந்த சர்டிஃபிகேட் பொறுத்தளவுக்கு சார் வருத்தமான விஷயமே, காயங்கள் இல்லாத இடமே இல்லை.
அதுதான் எனக்கு பெரிய வருத்தமான ஒரு சங்கடம். மனித உரிமை மீறல் டு the core அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே அதுதான். இப்போ இந்த இடத்துல இத்தனை தடவை அடிச்சிருக்கிறாங்க. இப்போ ஆல்ரெடி 12 முடிச்சோம், 13, இதுல 13ல ஒரு 7 8 வச்சுங்க, 20 தாண்டி அடிச்சா காயம். ஸ்ட்ரைக்ஸ், நம்பர் ஆஃப் ஸ்ட்ரைக்ஸ் நம்ம அதானே பார்க்குறோம். நம்ம ஒரு அடிக்கு ஒரு காயம் அப்படிதான் நம்ம பார்க்கணும். நம்ம சில சமயம் காயங்கள் வெளியே தெரியாம கூட போகலாம், அது இன்னும் எவ்வளோ இருக்கோ. இப்போ அடுத்தது 14 அடுத்து தான். அதே மாதிரி horizontally, vertically and obliquely placed multiple linear parallel dark red contusions of varying size from 9 centimeters with central portion of paleness. அதையும் சொல்லிடுறாரு. Found overlapping with noted over upper and middle 1/3 of right leg. வலது கால் இந்த பகுதியில் வந்து அடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி காயங்கள், அதே மாதிரி அதான் மேக்ஸிமம் 9 சென்டிமீட்டர் சைஸ் கொடுத்துருக்கிறார்.
பெரிய லெவலில் நான் காயம். ஓகே.
15 ஹரிசாண்டல் வெர்டிகல் அதே மாதிரி காயங்கள் varying from 17 centimeter to 25 centimeter. 17 தான் ஸ்மாலஸ்டே, 25 லாங்கஸ்ட், நியர்லி ஒரு ஸ்கேல் அளவுக்கு போயிடுது centimetre. On the central portion of paleness of 2.5 centimetres. இது மாறுது பாருங்க. அங்கே central portion of paleness 1.5 centimetre இருந்துச்சு, அது வேற வெப்பன். இது 2.5 சென்டிமீட்டர்ஸ், இன்னும் கொஞ்சம் பிராட் வெப்பன்.
ஓகே.
மேபி அது வந்து லத்தியா இருக்கலாம், இது வந்து இன்னும் கொஞ்சம் பெருசான பைப்பா இருக்கலாம் இல்லைங்களா?
அந்த பிளாஸ்டிக் பைப் மாதிரி எல்லாம். எஸ்.
அதுதான் ஒரு டாக்டர் கொண்டு வந்துட்டார் எல்லாத்தையுமே.
ஓகே. ஓகே.
நம்ம தான் புரிஞ்சுக்கணும் அது. ஸோ 2.5 பேல்னஸ், அப்போ மொத்த சைஸ் 3.5 வரைக்கும் டயமீட்டர் இருந்திருக்கணும். அதுதான் அது இண்டிகேட் பண்றாரு அவரு. ஓகேங்களா? Of 2.5 centimetres found over the overlapping over each other, noted over the left shoulder and arm. இடது பக்க தோள்பட்டை அண்ட் இடது ஆர்ம் இங்க இருக்குதுன்னு சொல்றாரு. அதுவும் எத்தனை மேக்ஸிமம் 25 சென்டிமீட்டர் வரைக்கும் போகுது. 17 சென்டிமீட்டர் தான் சின்னது. அப்ப எல்லாம் லெங்க்த்தான வெப்பன். அதுவும் இந்த வெப்பன் மாதிரி இது கிடையாது, இது வேற வெப்பன், இது வேற வெப்பன். ஹோப்ஃபுல்லி. அடுத்தது அதே மாதிரி ஒரு ஓவர்லாப்பிங் வெப்பனு லெஃப்ட் தை எங்க இருக்குது? அதுவும் lower 1/3 of left thigh, இடது தொடையின் கீழ் மூன்றின் ஒரு பகுதி இந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி தான், அதே மாதிரி மல்டிபிள் லீனியர் ஓவர்லாப், இங்கேயும் பல முறை அடிபட்டிருக்கு, இங்கேயும் பல முறை அடிபட்டிருக்கு, இங்கேயும் பல முறை அடிபட்டிருக்கு. அதே மாதிரி middle 1/3 of right leg, இடது ரைட் லெக்ல மிடில் 1/3 இந்த இடத்துலையும் ஃபுல்லாக அடிபட்டிருக்குது. அதே மாதிரி காயங்கள் மல்டிபிள் ஓவர்லாப்பிங், பல்வேறு விதமான ஒன்றோடு ஒன்று இணைந்த மேலும் கீழும் செங்குத்துமாக சாய்வாகவும் இருந்த காயங்கள். ஓகேங்களா? இப்போ இது எல்லாத்துக்குமே ஒரு காமன் பாயிண்ட் என்ன சொல்றாருன்னா, ஆன் டிசெக்ஷன், இதை நான் உள்ள கட் பண்ணி கூராய்வு செய்து பார்த்த பொழுது இந்த அனைத்து காயங்களிலும் உள்ளுக்குள் இருக்கும் அனைத்து தசைகளிலும் இரத்த கசிவு காணப்பட்டது. இது நான் சொன்ன இத்தனை காயங்கள்லையும். இப்போ இங்க ஒரு 7 அடி, இந்த 7 அடியிலையும் நான் ஒன்னா தான் டிசெக்ட் பண்றேன், உள்ள அவ்வளோ ரத்த கசிவு இருக்கு.
எல்லா இடத்துலையுமே இந்த இடம், அந்த தோள்பட்டை, இந்த முட்டி, இந்த கால், இங்கே எல்லாம் இப்போ நான் சொன்ன அந்த 5 காயங்கள்லையும் உள்ள அழுத்து பார்த்தபோது உள்ள ரத்த கசிவு காணப்பட்டது. எவ்வளோ தூரத்துக்கு? சதைகள் தூரத்துக்கு காணப்பட்டது. சதைகள் எவ்வளோ திக்னஸ்ன்றது இடத்துக்கு இடம் மாறுபடும். சதைகள் தான் சார் நிறைய ரத்தத்தை உறிஞ்சிரும். சதைகள் எல்லா இடத்துல ரத்தம் வெளியே கட்டி நின்றுடும், தோல்லே நின்றுடும். நம்ம பார்த்தாலே தெரியும் வீங்கி இருக்குன்னு சொல்லி. சதைகள் இருக்கிற இடத்துல கசிவு உள்ளே போயிடும். இப்போ 18வது காயம் வந்து ரைட் ஃபோராம், வலது பக்கம் முன்னங்கை. ஓகேங்களா? அப்புறம் நெக்ஸ்ட் வந்து middle 1/3 of right forearm. இங்கே lower 1/3, middle 1/3. அதாவது அடிப்படாத இடமே கிடையாது. அப்படிதான் இது வருது கதை கடைசியாக பார்த்தீங்கன்னா. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க right thigh, middle 1/3 of right thigh, இங்கே middle 1/3 of right thigh. Left side chest, இடது பக்க செஸ்ட் இங்கே. ரைட் லோவர் செஸ்ட், இடது பக்கம் கீழ்ப்பகுதி செஸ்ட் இங்கே. ரைட் அப்பர் செஸ்ட் இங்கே. மிடில் ஆஃப் லெஃப்ட் தை, இடது தையில நடு பகுதி. இப்போ நம்ம இந்த பகுதி சொன்னோம், எல்லா பகுதியும் இப்போ வந்துட்டே இருக்கு பார்த்தீங்களா. நான் காட்டும் போதே உங்களுக்கு எல்லாமே வந்துருச்சு, எல்லாமே வருது, எங்கேயுமே வராமல் இல்லை.
ஸோ ஒன் பை ஒன்னா உடம்பு முழுக்க.
லெஃப்ட் தை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் நீ, முட்டி, இடது முட்டி, இடது முட்டி. Back of left lumbar region, பின்னால் திரும்புங்க தம்பி. இதுதான் சார் லம்பார் ரீஜியன் சொல்றது. இதில் இடது பக்கம் இங்கே. அப்புறமா back of one right leg, பின்னால பக்கம் ரைட் லெக்குடைய பின் பக்கம் இங்கே, ரைட் லெக்கில் பின் பகுதி அங்கே. அப்புறம் ரைட் மிட் அப்டமன், வலது பக்கம் மிட் அப்டமன், இதுதான் இந்த இடத்துல இருக்குது. எல்லாமே கன்றிய காயங்கள், உள்ளுக்குள்ள ரத்த கசிவு. அதை நல்லா நோட் பண்ணு. இப்போ நம்ம அந்த 12 காயம்தான் சிறப்பு.
மீதி எல்லாமே
இப்போ நம்ம அதுக்கு அடுத்து படிச்ச எல்லாமே உள் ரத்த கசிவோடு இருக்குது. எல்லாத்தையும் பிளட் லாஸ் இருந்துகிட்டே இருக்குது. அதை நம்ம மட்டும் நோட் பண்ணணும். அதுதான் காஸ் ஆஃப் டெத்துக்கு கியூமுலேட்டிவ் எஃபெக்ட் கொடுக்க போகுது.
இப்ப இந்த இடத்துல ஏற்பட்ட காயம்ன்றது பூட்ஸ் காலால உதைச்சது அந்த மாதிரியும் இருக்குமா சார்?
இருக்கலாம். ஆனால் அது இப்போ அந்த காயத்தை நம்ம இன்னொரு தடவை டிஸ்கஸ் பண்ணிவிடுவோமா? நீங்கள் உங்கள்கிட்ட சந்தேகத்தை தீர்த்து விடுவோமே. இது என்ன இப்போ என்ன, இதுவும் ஹரிசாண்டலி பிளேஸ்டு லீனியர் பேரலல் தான் சொல்லிட்டாரு. ஸோ இதுவும் அது மாதிரி வெப்பன் தான், இர்ரெகுலர்லி பிளேஸ் கிடையாது, அடிச்சு தான்.
அடிச்சுதான்.
ஓகேங்களா? அடுத்து horizontally break dark red contusion 8 into 3 centimetre on the upper 1/3 of right thigh, இங்கேயும் வந்துடுது. ஓகேங்களா? அப்புறம் டார்க் ரெட் கன்டியூஷன் மெஷரிங் வந்து lower 1/3 of left forearm, right forearm இந்த இடத்துலையும் வந்துடுது. அது தடுப்பாங்க இல்லையா, அப்போ ஆட்டோமேட்டிக்காக அடிபட்டுரும் அங்கேயும். அப்புறம் dark red contusion 1 centimetre on the palmar aspect of right hand, வலது கையில் இதுதான் பால்மார் ஆஸ்பெக்ட் இங்கே.
அங்கேயும் அடி.
அடுத்தது ஆனால் எல்லாமே அதே மாதிரி காயங்க. அந்த டார்க் ரெட் கன்டியூஷன் தான் போட்டுக்கிறாரு. Right palm, right hand, palmar aspect of right hand. அடுத்தது வந்து over the middle third of lower third right thigh, திரும்பி ரைட் தைக்கு middle third, lower third middle right thigh தான் திரும்பி சொல்கிறாரு. திரும்பி லெஃப்ட் ஹேண்டு, லெஃப்ட் ஹேண்டில் எங்கே palmar aspect of left hand, அங்கேயும் அடி. அதுக்கப்புறம் middle 1/3 of left foot, இடது காலில் கீழே போயிடுது, இந்த இடத்துக்கு வந்துடுது காயம். அதுக்கப்புறம் டார்க் ரெட் கன்டியூஷன்னு அது middle 1/3 of right foot, அதே மாதிரி வலது கால்லையும் இந்த மிடில் 1/3. திரும்பி middle third of left side of chest, left side of செஸ்ட்டில் middle 1/3 இங்கேயும் காயம். Dark red contusion on the right and left abdomen, right low over back of right and left abdomen, வயிற்றின் பின் நடுப்பகுதி, இந்த பகுதியில் காயம். அடுத்து dark red contusion 16 into 7 centimeters into muscle deep over right shoulder and right scapular region. இந்த ஏரியா, இந்த ஸ்கேப்லான்றது இந்த சப்ப எலும்பு, இந்த ரீஜியன் சார் இங்கே அடிபட்டிருக்குது. திரும்பி அடுத்தது contusion deep side over the left shoulder, அதே மாதிரி லெஃப்ட் ஸ்கேப்லா, இதே மாதிரி லெஃப்ட் சைடு இங்கே காயம். இப்போ இது 43 முடிஞ்சிச்சு. இப்போ 44 பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நொந்துருவீங்க. நோட்டுன்னு போட்டு தெளிவாக இருக்காரு. Multiple superficial surface incisions made all over the body reveals dark red color contusions over the following region. ஒன்று ஒன்றா சொல்றாரு, எல்லாமே பெருசு. 12 into 8 into muscle deep on the inner aspect of right arm, inner aspect of right arm. இங்கே அறுத்து வெளியே காயம் தெரியல, அறுத்து பார்த்தா உள்ள கன்டியூஷன் இருக்கு. அதே மாதிரி அடுத்தது ஃப்ரண்ட் ஆஃப் ரைட் நீ, வலது முட்டி, லெஃப்ட் முட்டி நம்ம முன்னாலே பார்த்தோம், வலது முட்டியில் வெளியே தெரியல, ஆனால் அறுத்து பார்த்தா உள்ள கசிவு இருக்கு. அதே மாதிரி ஃப்ரண்ட் ஆஃப் லெஃப்ட் நீ அதுலேயே இருக்குது. அதுக்கப்புறம் சோல் ஆஃப் ரைட் ஃபுட், பாதத்திற்கு அடியில், வலது கால் பாதத்திற்கு அடியில் அறுத்து பார்த்தாக்கா உள்ள ரத்த கசிவு. அது இந்த பொதுவாக அந்த police ஃபெலங்கா டார்ச்சர்னு சொல்லுவோம், அதை பாதத்தில் அடிக்கிறது. அது வெளியே காயம் தெரியாது, ஆனால் உள்ள மட்டும் தெரியும்.
பாதத்துல மட்டும் அடையும்.
அது போஸ்ட்மார்ட்டத்தில் மட்டும்தான் தெரியும், உயிரோடு இருக்கவன்ட்ட கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் அங்கே அடிக்கிறது. அது ஃபெலங்கா டார்ச்சர்னு சொல்லுவோம். அது அந்த காலத்துல இருந்து உண்டு, அது டார்ச்சர் ஸ்டைல்லே உண்டு. அடுத்தது ரைட் குளூட்டியல் ரீஜியன், பட்டக்ஸ், இது அறுத்தா உள்ள ஃபுல்லாக ரத்த கசிவு. அடுத்தது லெஃப்ட் குளூட்டியல் ரீஜியன், இங்கேயும் அறுத்து பார்த்தா உள்ள ரத்த கசிவு. இது வந்து ஒரு காயம் சொல்றாரு, ஆனா 6 காயம் பார்த்தீங்களா? சோல், 2 பட்டக்ஸ், முட்டி, ஆம், இங்கெல்லாம் வெளியே உள்ள காயம், வெளியே காயம் தெரியல, ஆனா உள்ள அறுத்து பார்த்தா காயம் இருக்கு. இவ்வளோ காயங்கள் டிஸ்கிரைப் பண்ணியிருக்காரு சார்.
இது எல்லாமே எக்ஸ்டர்னல்
இது அதான் இந்த 44 தவிர 43 வெளியே தெரிஞ்சு உள்ள அறுத்து பார்த்தா உள்ள ரத்த கசிவு.
அது ஓகே. ஓகே.
44 வெளியே தெரியல, ஆனா உள்ள அறுத்து பார்த்தா 6 காயம் உள்ள இருக்குது.
44ல மட்டும் 6 காயம் உள்ள மட்டும் இருக்குது, வெளியே இல்லை. மீதி இதெல்லாம் 43 வெளியே தெரிஞ்சது. அந்த வெளியே தெரிஞ்சதுலேயே 13 14 15 16 17 வந்து மல்டிபிள் ஓவர்லாப்பிங். அப்போ அங்கங்கேயும் பல காயங்கள், ஒன்று ஒன்றுலேயே 5 அப்ராக்சிமேட்டாக கணக்கு போட்டால் கூட 5 5 25 ப்ளஸ் இது 5 30, அப்போ 44 ப்ளஸ் 74 மினிமம் ஸ்ட்ரைக்ஸ். அத்தனை முறை அடிக்கப்பட்டிருக்கிறார். இதுதான் கஷ்டம்.
உங்கள் பாரம்பரிய பண்டங்களை ஆலடி பட்டியானுடன் சுவையுங்கள். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் 60க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.